ஒரு அடர்த்தியான பசுமைக் காட்டில் ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது தன் பாரிய உருவத்தையும் கூரிய நகங்களையும் முழக்கத்தையும் கொண்டு தன்னை காட்டின் ராஜா என்று கருதியது. ஆனால் அதன் ஆட்சி நியாயமானதாக இல்லை. பசிக்காக வேட்டையாடுவது இயற்கை. ஆனால் இந்த சிங்கம் ஒவ்வொரு நாளும் பல மிருகங்கள் அதன் பற்களுக்கு இரையாகின. இந்த நிலையில் தங்கள் இனமே அழிந்துவிடும் என்ற அச்சத்தில் காட்டு மிருகங்கள் ரகசியமாக ஒன்று கூடின.
நமக்கு சிங்கத்தை நேருக்கு நேர் எதிர்க்க முடியாது. அதனால் நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும்.
என மாடு ஆலோசனை கூறியது. அனைத்து மிருகங்களும் சேர்ந்து ஒரு விவேகமான மற்றும் தியாக முயற்சியாக ஒரு முடிவு எடுத்தன.
தினம் ஒரு மிருகம் சிங்கத்தின் உணவுக்காகத் தன்னார்வலாக அதன் குகைக்குச் செல்லும். இந்த ஒழுங்கான வழிமுறையால் சிங்கத்தின் தேவை தீரும், மீதமுள்ள மிருகங்களுக்கு பயமின்றி வாழ சிறிது நேரம் கிடைக்கும். மேலும் தினசரி பல உயிர்கள் பலியாகும் தீமையும் தவிர்க்கப்படும்.
என முயல் கூறியது. முதல் நாளாக ஒரு புத்திசாலி குரங்கு சிங்கத்தின் குகைக்குச் சென்றது.
என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி நீ என்னுடைய குகைக்கு வந்தாய்? உனக்கு எவ்வளவு தைரியம்?
சிங்கம் தன் இடத்தை துணிந்து நெருங்கியதற்காக கோபம் கொண்டது.
அரசே, நம் காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு செய்துள்ளோம்.
என்ன முடிவு? அவசரமாக சொல்.
அரசே, இனிமேல் நீங்கள் இரை தேடி அலைய வேண்டியதில்லை. எங்கள் சமூகத்திலிருந்து தினம் ஒரு மிருகம் உங்களுக்கு இரையாக வந்து சேரும்.
என்று மிருகங்களின் முடிவை நடுங்கும் குரலில் தெரிவித்தது குரங்கு. சிங்கம் இந்த யோசனையை கேட்டு விரும்பியது. தன் கர்வத்தை மெச்சிய இந்த ஏற்பாட்டிற்கு இணங்கியது. ஆனால் எச்சரிக்கையும் விடுத்தது.
தவறாமல் ஒவ்வொரு நாளும் காலையில் வர வேண்டும். ஒரு நாள் கூட தவறினால் மீதமுள்ள அனைவரையும் சந்திக்க நான் வருவேன்.
இந்த ஏற்பாட்டின்படி நாட்கள் ஓடின. ஒவ்வொரு நாளும் ஒரு மிருகம் தன் உயிரை தியாகம் செய்தது. இறுதியாக ஒரு சிறிய முயலின் முறை வந்தது. அந்த முயல் புத்திசாலித்தனமும் தன்னம்பிக்கையும் நிறைந்தது. அது சிங்கத்தின் குகைக்குச் செல்ல திட்டமிட்டுவிட்டது. ஆனால் வேண்டுமென்றே சிறிது தாமதமாகச் சென்றது. சிங்கம் முயல் தாமதமாக வந்ததைக் கண்டு கோபம் கொண்டு பயங்கரமாக கர்ச்சித்தது.
ஏன் தாமதமாக வந்தாய்? என் உணவை எதிர்பார்த்து நான் பட்டினி கிடக்கிறேன்.
முயல் நடுங்குவது போல் நடித்து மிகவும் பயந்த குரலில் இவ்வாறு பதிலளித்தது.
மன்னிக்கவும் அரசே, வரும் வழியில் மற்றொரு பெரிய சிங்கம் என்னை தடுத்து என்னை தின்பதற்காக பின்தொடர்ந்தது. நான் ஒரு புதரில் பதுங்கி அதனிடம் இருந்து தப்பித்து இப்போதுதான் வந்து சேர்ந்தேன்.
மற்றொரு சிங்கமா?
என்று சிங்கம் கர்ஜித்தது. அதன் கர்வம் உடனேயே வெடித்தது.
இந்த காட்டில் என்னை விட பெரிய யாரும் இருக்க முடியாது. எங்கே அந்த முட்டாள்? எனக்கு காட்டு.
முயல் சிங்கத்தை அழைத்துச் சென்று ஒரு ஆழமான கிணற்றைக் காட்டியது.
அந்த இருட்டறை குகைக்குள் தான் அது ஒளிந்து கொண்டிருக்கிறது அரசே.
சிங்கம் தனக்கு சவால் விடும் எதிரியை நேருக்கு நேர் பார்க்க ஆவலாக கிணற்றின் விளிம்பில் நின்று உள்ளே எட்டிப் பார்த்தது. அங்கே தண்ணீரில் அது மற்றொரு சிங்கத்தின் பிரதிபலிப்பைக் கண்டது. அந்த பிம்பம் தனக்கு சமமான பெரிய தோற்றத்தில் இருந்தது. சிங்கம் சீறியது, பிம்பமும் சீறியது. சிங்கம் கோபத்தில் கர்ச்சித்தது, பிம்பமும் கர்ச்சித்தது. இது சிங்கத்தின் பொறுமையை முற்றிலும் இழக்க வைத்தது.
நீ யார் என்று தெரியாமல் என்னை எதிர்க்கிறாய். இதோ பார், உனக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வருகிறேன்.
என்று கூறிக்கொண்டே சிங்கம் கோபத்தில் கிணற்றினுள் பாய்ந்தது. ஆழமான நீரில் விழுந்த அது மேலே ஏற முடியாமல் தத்தளித்து இறுதியில் மூழ்கி மரணமடைந்தது. முயல் தன் சாமர்த்தியமான திட்டம் வெற்றி பெற்றதைக் கண்டு மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தது. அது விரைவாக காட்டுக்குத் திரும்பி மற்ற மிருகங்களுக்கு நல்ல செய்தியைத் தெரிவித்தது. முதலில் நம்பாத அனைவரும் சிங்கத்தின் குகை அருகே சென்று உண்மையை உணர்ந்தபோது மகிழ்ச்சியால் ஆனந்தக் கூத்தாடினர். காடு முழுவதும் மகிழ்ச்சிகரமான ஒலிகள் நிரம்பின. சிறிய முயல் தன் சமயோசித புத்தியால் முழு காட்டையும் ஒரு கொடுங்கோலனிடமிருந்து மீட்டது.
இந்த கதை மூலமாக நாம் பெறும் படிப்பினை என்னவென்றால், வலிமையில் குறைந்தவராக இருந்தாலும் புத்திசாலித்தனமான சிந்தனை, தைரியம் மற்றும் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முயற்சி ஆகியவை எதிர்காலத்தில் வெற்றி பெற உதவும். சூழ்ச்சிதான் பலத்தை வெல்லும்.